Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் தின்னப்பட்டி கிராமம் சேத்துக்குளியில் உள்ள ஸ்ரீ எல்லாமாள் பெரியாண்டிச்சி பெருமாள் ஆகிய முப்பெரும் தெய்வங்களுக்கு கடாதெய்வத்தின் வரலாற்றை சேத்துக்குளி மாரியம்மன் கோவில் பூசாரி அவர்கள் கூற கேட்கலாம்.
சேத்துக்குழி, தின்னப்பட்டி கிராமம், சேத்துக்குழி, சேலம் மாவட்டம், மேட்டூர் தாலுக்கா. இது வந்து காவேரி டேம் கட்டாததுக்கு முன்னே உள்ள காவேரியில் இருந்தது. டேம் கட்டின பின்னாடி இங்கே வந்து குடியேறி அங்கே பெரியவங்க இது கொ- சாமிங்க வச்சுருக்காங்க. தெய்வம் அப்படி என்பது என்ன அப்படின்னு கேள்வி, உங்கள் கேள்வி அப்படி தானே? தெய்வங்கிறது வந்து குடும்ப விருத்தி ஆகிறதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. முன்னோர்கள் வந்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஆஹ், எல்லாம் சேர்ந்து நல்லாடு குத்துறது அப்படின்னு சொல்லி புடவைக்காரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அந்த புடவைக்காரி பண்ணுறதுக்கு ஒரு செம்பிளி ஆடு, காதை இருக்காத, தலசம் மறுக்க அப்படின்னா குட்டி போடாத ஆடு, அது சனையாக இருக்கணும்.
குட்டி போடாத கலசம்.
அதை வாங்கிட்டு வந்து ஒரு தனி அறையில் அதுக்கு தீர்த்தம் போட்டு பூஜை பண்ணி அதை எடுத்து அந்த கருவு உள்ளே இருக்கிற கருவை எடுத்து இலையில வச்சு பூஜை பண்ணி படையல் பண்ணுவாங்க. அந்த அது வந்து முன்னோர்களுக்கு எப்போல்லாம் இருந்து இறந்து போனாங்களோ அவங்களுக்கு செய்யக்கூடிய பூஜை. இந்த அந்த கருவெடுத்து பூஜை பண்ணினால் குடும்ப விருத்தி நிறைய ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய ஐதீகம். இது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே பங்காளிங்கிட்டலாம் வரி வாங்கிட்டு வந்து பங்காளிங்கெல்லாம் கூப்பிட்டு ஆம்பளைங்க மட்டும் சேர்ந்து அதை பூஜை பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு உள்ளேயே குழி பறித்து அதுலேயே போட்டு எல்லாம் மூடிடுவாங்க. இலை கிளை எல்லாமே அதுலேயே மூடிடுவாங்க. அது முதல் தெவம்.
இந்த கோயிலுக்கு பங்காளிகள் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
முதல் தேவம் வச்சோம்.
பங்காளிங்க வந்து முந்நூற்றம்பது பேர் இருக்கிறாங்க.
முந்நூற்றம்பது பேர்.
முந்நூற்றம்பது பேர் இருக்கிறாங்க. இதில் மூணு பிரிவாக இருக்குது. வெடிக்காரனூரில் ஒரு பிரிவு பண்ணுறாங்க, இங்கே தானமுத்துக்காரனில் ஒரு பிரிவு பண்ணுறாங்க, எல்லாம் இன்றைக்கே பண்ணுவாங்க.
ஆ
இங்கே செய்கிறவங்க வந்து முந்நூறு பேர், முந்நூற்றம்பது பேர்,
முந்நூறு முந்நூறு குடும்பம் இங்கே.
முந்நூற்றம்பது பேர் இங்கே. ஆ ஆ ஆ
முந்நூறு குடும்பம் நம்ம ப- ஆ, நம்ம பங்காளிங்க.
மேலும் வந்து பொட்டை பிள்ளைங்க.
மீதி பொட்டை பிள்ளைங்க பொட்டை பிள்ளைங்க ஒரு ஐநூறு பேர்.
ஆ மீதி பொட்டை பிள்ளைங்க ஒரு ஐநூறு சொல்கிறேன்.
அது வந்து என்ன ஆகுதுன்னா, பொட்டை பிள்ளைங்க எப்போல்லாம் பொண்ணு கொடுத்து இறந்து போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பானை கொடுத்து அவங்க புத்தி அடையணும், அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த சாப்பாடு அங்கே போய் சேருமா அப்படிங்கிற ஐதீகத்தை வச்சு அவங்களுக்கெல்லாம் பானை கொடுத்து அவங்க வம்சத்தை வர வச்சு இங்கே பூஜையில் அவங்கள முன்னே நிறுத்தி மாமச்சனை முன்னே நிறுத்தி தான் பண்ணுவாங்க. இது கோயந்தபாடிக்காருக்கு தான் நாங்கள் முதல் பானை கொடுப்போம். அப்புறம் பட்டக்காரம்ட்டாருக்கு, அப்புறம் உள்ளூர் கவனம்ட்டார் கொடுத்துட்டு தான் பங்காளிங்கெல்லாம் எடுத்துக்குவோம். இந்த தெய்வங்கிறது வந்து விரதம் இருந்து பயபக்தியோடு நாம் செஞ்சால் இந்த நாம் செய்கிற பூஜை பெரியவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் இது ஐதீகம்.
முன்னோர்களுக்கு
முன்னோர்களுக்கு தான் இந்த பூஜை.
முந்நூறு. ஆமாம்.
ஆனால் சும்மா எப்படி செய்யறதுங்கிறதுக்காக நம்ம குலதெய்வம் தான் நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறதுனால குலதெய்வத்தை கொண்டாந்து இங்கே வச்சு பூஜை பண்ணுறோம். இதுதான் இதனுடைய ஐதீகம். அப்புறம் முதல் அது முதல் தெய்வமாச்சா. ரெண்டாவது முனியப்பன் நம்மளுக்கு குலதெய்வம். இந்த முனியப்பனுக்கு இன்றைக்கி காலையில் ரெண்டு கடா வெட்டி அங்கே அபிஷேகமெல்லாம் பண்ணி பூஜையை முடித்து முனியப்பனை அழைச்சிட்டு கோயிலுக்கு போயிடுறோம். சரியா? அப்போ இங்கே உள்ளூரில் இருக்கிற தெய்வங்கள் இருசாரி வீரகாரம் மாரியம்மன் எல்லாத்துக்கும் பூஜை செஞ்சு நம்ம பெரியாண்டிச்சம்மன் கோயிலிருந்து சாமி எடுத்து எல்லா தெய்வங்களையும் அழைச்சிக்கிட்டு இங்கே வந்து பதிக்கு சேர்றோம். இந்த தே வந்து சேர்றோம்.
தவம் நடக்கக்கூடிய பதிக்கு வந்து சேரணும்.
காலையில் எல்லாத்துக்கும் பொங்க பானை கொடுத்து எல்லாத்தையும் பொங்கல் வைக்க சொல்லி இங்கே நைட்டு ஃபுல்லாக அபிஷேகம் நடக்கும்.
ம், அதை சொல்லுங்க.
அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் நடத்தி முடித்த பின்னாடி இங்கே போகணும். பூதத்துக்கு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுவோம். இதெல்லாம் அபிஷேகம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு முதல் முதல் பாப்பாத்தி அம்மன் ஒன்று, மொட்டை பாப்பாத்தி
மொட்டை பாப்பாத்தி அம்மன்.
ஆ
அம்மன், அதுக்கு போய் அது முன்னோர்கள் ஏதாவது பிள்ளைங்க தப்பு பண்ணி அந்த ஒரு பாப்பாத்தி கிணத்துல தள்ளி கொண்டு விட்டாங்களாம்.
ம், அந்த வரலாறு சொல்லுங்க.
அது வந்து அந்த இறந்து போன பொண்ணு சாபம் வச்சுட்டு போயிட்டான். அதனால நம்ம பொட்டை பிள்ளைங்க வர்க்கமெல்லாம் நலிவடைஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்துலேயே அவங்களுக்கு முதல் பூஜை, அது அந்த அம்மாளுக்கு, இந்த பாப்பாத்தி அம்மாளுக்கு முதல் பூஜை. அது முடிச்சுவிட்டு சாக்கவாக்கிற புத்து நம்மளுது எல்லம்மன் குலதெய்வம் பெரியாண்டிச்சு. அப்புறம் எல்லம்மனுக்கு வந்து பால் காணிக்கு காணி சொல்லி குடும்ப விருத்தி ஆகணும் அப்படிங்கிறது அது ஒரு காணி இருக்குது, அது வெளியே சொல்லக்கூடாது. அந்த காணியை சொல்லி அங்கே அதில் புத்தில் பால் ஊற்றி அங்கே ஒரு கிடாய் வெட்டி பூஜை பண்ணணும். அதை முடிச்சுக்கிட்டு இங்கே வரும்போது எல்லை பிடாரி அம்மன், பிடாரி அம்மன் ஒரு கோயில், அது புளியாமரத்தில் இருக்குது.
கொடாரியம்.
அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணி அங்கே ஒரு கடாய் பலி கொடுக்கும். அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு கடைசியாக அங்கே வந்து முருதாள் போய் கோயிலில் போய் அழைச்சிட்டு வந்து அது இங்கே தீர்த்தம் போட்டு அது ரெண்டு கடாய் இங்கே வெட்டி பூஜையை முடிக்கிறது தான் இந்த தெய்வம். இந்த தெய்வங்கிறது முன்னோர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு முன்னோர்கள் செஞ்ச ஒரு காரியம் இது.
அது விதி.
அதனால் அது மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஃபாலோ பண்ணுறோம். அது வந்து
அது வந்தால் சாமி வரும்.
இது வந்து சாமி வந்து அது ஒரு விஷயம். சாமி வந்து கனவுல சொல்லணும். நான் பூஜைக்கு வந்துட்டோன்னு ஒரு ஒரு யாராவது ஒரு கனவுல சொல்லுவாங்க. அப்போ அது போய் அது சொன்னது உண்மையா, நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. கோயிலில் பச்சை கெவிலி வாக்கு அது வந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஏற்பாடு பண்ணி பங்காளிங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி வரி வச்சு இவ்வளோ இவ்வளோன்னு பண்ணி அது பண்ணுறது. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நகார் இருக்குது இல்லை, இந்த தமட்டன்னு சொல்லுவாங்க இதை.
இது வந்து உடஞ்சி போயிடுச்சுன்னா இதை கட்டணும், இதை கட்டி தான் ஜெபம் பண்ணணும். அது எப்படி கட்டணும் அப்படின்னா, இந்த த நகார் உடஞ்சி போச்சுன்னா ஒருத்தர் கனாவில் வந்து ஒரு அதாவது ஈனாத கெடேரி, மாட்டு கெடேரி, செனமா செனையாவாத மாடு, அதை நரி பிடிக்கணும். நரி பிடிச்ச பிறகு அந்த அது வந்து கனாவில் சொல்லும், இந்த ஒரு இடத்துல நரி பிடிச்சிருக்குது, அந்த க மாடு இருக்குது, அந்த தோல் அங்கே இருக்குது, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கனாவில் சொல்லும். அதே கனாவு போய் அந்த மாட்டுக்காரங்கிட்டையும் பல நாள் வருவாங்க, நீ எடுத்து செஞ்சு விடாத, அது அவங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி அங்கேயும் கனாவில் சொல்லியிருக்குது. இப்போ எங்கள் விவரத்திலேயே மூணு தரம் அந்த மாதிரி நடந்திருக்குது, ரெண்டு தரம். அதை போய் அந்த டமட்டை கட்டுறதுக்கு வந்து காலனிக்காரர் தான் கட்டுவாங்க. அது பூதப்பாட்டியில் இருக்கிறாங்க, அவங்க கனாவில் போய் சொல்லியிருக்குது, நீங்கள் போய் பாரு பலான இடத்துல அங்கே மாடு இருக்குது, அது உங்களை கூப்பிடுவாங்க, நீ போய் அதை செஞ்சு கொடுன்னு அவங்க கனாவில் சொல்லி அவங்க வந்து எங்களை கேட்க, எங்கள் பெரியவங்களை கேட்கும்போது, ஆமாம் சாமி நான் இப்படி தான் நான் எங்களுக்கு கனாவு கட்டேன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்துட்டு போய் பண்ணவாடியாங்காட்டில் ஒரு மாடு அந்த மாதிரி இருந்திருக்குது, அவங்க பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க போய் சாமி கும்பிட்டு தீர்த்தம் தெளித்த பிறகு தான் அந்த கிடேரிய உயிர் போயிருக்கு. அந்த தோலை எடுத்துகிட்டு வந்து தான் அவன் விரதம் இருந்து பச்சை பந்தல் போட்டு அந்த பந்தலில் உட்காந்து அந்த இதை கட்டி கொடுத்த பின்னாடி தான் நாங்கள் மறுபடியும் தேவை ஆரம்பிச்சோம். இது உடையாத இருக்கிறதுனால அப்படியே நாங்கள் பண்ணுறோம். உடஞ்சி போயிடுச்சுன்னா அந்த மாதிரி பண்ணணும். இது பெரியவங்க ஐதீகம் செய்யணும். அது எங்கள் ஆயுசுலேயே நடந்திருக்குது, ரெண்டு தரம் அதே மாதிரி கனவுல சொல்லி நடந்திருக்கு. அதனால் எங்கள் சாமி வந்து ரொம்ப சிறப்பான தெய்வம். அப்புறம் அந்த தமட்டத்தை வந்து எருது விட்டு எருது மேலே வச்சு அடிச்சுட்டு வருவாங்க முதல்ல. இப்போ அந்த எருது விட்டால் அது விற்கவும் முடியாது, கட்டி போட முடியல. நாங்களும் பத்து வருஷம் கட்டி போட்டு பார்த்தோங்க, அது முடியல. அவுத்து விட்டால் போய் மாட்டுகளை பாயறது, வண்டி ஓட்டினா வண்டிக்காரனை கொடுக்கறது, இது மாதிரி பண்ணுறதுனால நாங்கள் சாமி கேட்டு மறுபடியும் எருதே வேண்டாம், எருது இல்லாதையும் நம்ம பண்ணிக்கலாமான்னு மறுபடியும் எது எது செஞ்சாலும் வாக்கு கேட்டு தான் நாங்கள் செய்வோம். வாக்கு கேட்கும்போது சரி நீங்கள் அப்படியே செஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ ஒரு எருது செத்த எருது கொண்டாந்து இந்த இடத்துல புதைச்சி அந்த எருத்து புதைச்ச இடத்துல தான் அந்த பசு வச்சிருக்குது.
அந்த நினைவாக வந்து ஒரு பசு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், அந்த எருதுக்கு பண்ணுற பூஜையை அந்த பசுவுக்கு பண்ணிக்குவாங்க. இதுதான் நம்ம சாமியினுடைய ஐதீகம். நாங்கள் பண்ணுற தேவம் பெரியவங்களுக்காக பண்ணுறோம்.
குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரியாண்டிச்சி பெருமாள் முனியப்பன்
பெருமாள் மினியப்பம் முக்கியம் நம்ம குலதெய்வம். அப்புறம் மாரியம்மன், வீரகாரன், இருசாயி வீரகாரன் அவங்களுது. இதெல்லாம் நம்மளுக்கு மொத்தம் ஏழு சாமி எல்லாம் ஒன்றாவே.
எல்லாம் ஒன்றா
அவங்க பண்ணாலும் நாங்கள் போய் கலந்துக்குவோம், நாம் பண்ணாலும் அவங்க வந்து கலந்துக்குவாங்க. ஒரே குடும்பம் மாதிரி எல்லாமே செய்வோம். இந்த பாகுபாடு இல்லாமல்.
இத்தனை கிராமங்கள்னு இருக்குதுங்களா?
இந்த சேத்துக்குழி, இந்த கிராமம் தென்னப்பட்டி கிராமம் சேத்துக்குழி. எங்கள் பங்காளிங்க வந்து வேறு தம்பி வெடிக்காரனூர், இவர் அச்சம்பட்டியில் இருக்கிறாங்க, நல்லூரில் இருக்காங்க, நாற்றாப்பாளையத்தில் இருக்கிறாங்க, சேலத்தில் இருக்கிறாங்க, இப்படி ஏகமாக இருக்கிறாங்க, அங்கங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி கூப்பிட்டு வர வச்சு பேசி தான் எல்லாம் ஒற்றுமையாக பண்ணுவாங்க.
எவ்வளோ கூட்டம் வருங்க?
கூட்டம் ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வருவாங்க. ம் காலையில்
எத்தனை கெடா எத்தனை கெடா வெட்டுவாங்க?
கடை வந்து எட்நூறு எட்நூறு பானை, பானைக்கு ஒரு கடாயி. இது பொட்டை பிள்ளைங்க க ஒன்றா சேர்ந்து கூட செய்கிறாங்க, கோழி கொண்டாந்து பண்ணுறாங்க. அது ஐதீகம் வந்து ஒரு பானைக்கு ஒரு கடாய் வெட்டியாக ஆகணும். அது வந்து சத்தம் போடாதீங்கம்மா. ஒரு பானைக்கு ஒரு கடாய் வெட்டணும், அதுதான் ஐதீகம். அப்போ தான் இந்த குடும்ப விருத்தி ஆகும்னு சொல்லி பெரியவங்க சொன்னது. இப்போ எல்லாம் இப்போ அப்படி தலைகீழ தான் மாற்றிக்கிட்டு கோழி வாங்குறாங்கிறாங்க. மீறி வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் நீ கடாய் வாங்கி கொடுக்குறியான்னு கேள்வி கேட்குறாங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கடை வெட்டுறாங்க.
ஆ இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அது முறையே அல்ல. ஒரு பொங்கல் பானை கொடுத்தால் ஒரு கடாய் வெட்டணும், அதுதான் ஐதீகம். அதுக்கு மேலே குறுக்க பேசுகிறவங்க நம்ம ஒன்றும் பேச முடியாது. சரி என்னமா செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். முதல்லாம் வந்து ஒரு பானை கொடுத்தா ஒரு கடாய் அவங்க வெட்டியே ஆகணும், அப்போ தான் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகமே. அதனால் இப்போ மாற்றி எப்படியோ பண்ணுறாங்க, அதை நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, பொட்டை பிள்ளைங்களுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு பானை கொடுக்குறீங்க, வரி வாங்குறீங்க, அவங்க பொங்கல் வச்சு கடா வெட்டுறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது சீர்வரிசை ஏதாவது நம்ம பங்காளிங்க மூலமாக பண்ண பண்ணுவீங்களா?
அதெல்லாம் இல்லை. அதாவது அவங்கக்கிட்ட நம்ம ஒரு காசு வாங்கணும், வாங்காமல் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம் வச்சுருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு முந்நூறுரூவா. இப்போ நம்மளுக்கு வந்து ஆம்பளைங்களுக்கு ஐயாயிரரூவா வரி. ஒரு பொட்டை பிள்ளைக்கு முந்நூறுரூவா வாங்கிக்கிட்டு பித்தாளை சருவம், ஒரு தட்டம், ஒரு கரண்டி, ரெண்டு தேங்காய், பத்து பழம், அதுக்கான அரிசி, இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது ஒரு செட்டுக்கு.
சரி,
இப்போ இதை வந்து இந்த ஐயாயிரத்தில் எடுத்து தான் நம்ம பொட்டை பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம்.
ஐயாயிரம் ஆயிரம் ரூபா பொட்டை பிள்ளைங்களுக்கு.
இப்போ அவங்க கொடுக்கறது முந்நூறு. அந்த முந்நூறு நம்ம வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா பொருள் நம்ம கொடுக்குறோம்
நம்ம கொடுக்குறோம்.
ஆ
கொடுக்குறோம் அதுதான் சீரு,
எது அதான் சீர் அவங்களுக்கு.
சரி, அதான் சரி.
அதுதான் பொட்டை பிள்ளைங்களுக்கு சீரு. அந்த சீரை வாங்கிக்கிட்டு அவங்க பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் நம்ம வரம்புற கூப்பிட்றாங்க, வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு அவங்க சாயங்காலம் போய்க்கலாம். விருப்பம் இல்லாதவங்க அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம்.
சரி, இன்னைக்கு ஜவம் நடக்குது இல்லைங்களா?
இதுதான் இது. ஆ
இன்னைக்கு விடிய வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க நைட்டு ஃபுல்லாக என்ன விசேஷங்கள் நடக்கும்?
இன்னைக்கு விசேஷம் வந்து அபிஷேகம்
ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூடுறாங்க.
ஆ
அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு பொழுதுபோக்காக இருக்கணும் அப்படின்னா என்ன விசேஷங்கள் நடக்கும்?
அப்படின்னு வந்தால் விசேஷம் வந்து தெருக்கூத்து நடத்துகிறாங்க. வேறு விசேஷம் பண்ணுறதுக்கு வந்து இங்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா விடிய விடிய சாமி பண்ணுவாங்க, மூணு தரம் அபிஷேகம் பண்ணுவாங்க.
சாமி பண்ண
அபிஷேகம் பண்ணி மூணு பூஜை முடிச்சு விட்டு நாலாவது தான் வந்து கிடா வெட்டுற பூஜை. அப்போ இதை பார்க்கறத விட்டுட்டு அங்கே கூத்து பார்க்க அதுக்கு இதுக்கு போயிடுவாங்கிறதுனால அது நம்ம கொஞ்சம் இந்த டான்ஸ் கின்ஸ் அதெல்லாம் இங்கே அலோவ் பண்ணுறதில்ல. அதை பார்க்குறவங்க பார்த்துட்டு தெருக்கூத்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அது நடக்குது இன்றைக்கி. அதுக்கு மேலே சாமி கும்பிடணுங்கிறவங்க எல்லாமே
அந்த ஐதீகப்படி பழைய கிராமிய நாடகம் வந்து
ஆமாம் தெருக்கூத்து அது நடக்குது.
ஆ ஆ
அது ஏதோ அவங்களால முடிஞ்சது செய்வாங்க. அதுக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்குறாங்க. நாம் கோயில் விட்டு நம்ம போக போகிறதில்ல, நம்ம இங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு சாமி கும்பிடணும்.
சரி, அதான் வர ஜனங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
ஆ ஏதாவது விருப்பம் இல்லாதவங்க அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்புறம் வந்து அப்புறம் ரெண்டு மணி ஆனால் பானை கொடுக்க பொங்கல் பானை பூசி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அவங்கவுங்க வந்து அடுப்பு பிடிச்சி அவங்கவுங்க பொங்கல் வச்சு இங்கே பொது பூஜை மு- முடித்து தேங்காய் பழம் உடச்சி கடாய்க்கெல்லாம் தீர்த்தம் போட்ட பிறகு தான் அவங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுப்போம், எல்லாம் செய்யுங்க. அங்கங்கே தேங்காய் உடச்சி அவங்கவுங்க தீர்த்தம் போட்டு கடாயை எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே நம்மளை எதிர்பார்க்கணும் வந்து சாமி கும்பிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
போயிட்டே இருக்கலாம்.
நம்மளை எதிர்பார்க்கணுங்கிறதே கிடையாது.
அதுக்கப்புறம் என்ன சாமி பூஜை
அதுக்கப்புறம் மறுபடியும் பால் பூசை. அது பால் பூசைங்கிறது வந்து அஹ், இந்த சாமிக்கு ரத்த காவு கொடுக்குறோம் இல்லையா, இதை க்ளீன் பண்ணணும், சுத்தம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக பால் ஊற்றி அதை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறது அதை பால் பூஜைன்னு சொல்லி அதுக்கும் இதே மாதிரி வரி வச்சு இதே மாதிரி சாமி அழைச்சி தெவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க முதல்ல. இது ஒன்று பண்ணுறதுக்கே முடியல, அதுக்கு வேறு தனியாக கிடாய் மட்டும்தான் இல்லை, மற்றது எல்லாம் நடக்கணும். அதனால அதையும் சாமி கேட்டு நாங்கள் ஒன்றா பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வழி கொடுன்னு கேட்க அது ஒத்துக்குச்சு. அப்போ நாளைக்கு கிடாய் வெட்டி முடிச்சுவிட்டு சாமியெல்லாம் வந்து எல்லாம் போன பிறகு மறுபடியும் தண்ணி விட்டு பூரா கிளியர் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு பால் வாங்கிட்டு வந்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சிட்டு தான் மறுபடியும் சாமி கோயிலுக்கு வரும்.
அதோட முடியுது தேவம்.
அதோட தேவ முடியுது.
ஆ
இல்லை மறுபடியும் பத்து வருஷமா அஞ்சு வருஷமா ரெண்டு வருஷமா சாமி கனவுல வந்து
கனவுல வந்து சொல்லணும்.
ஆ கனவுல சொல்லணும்.
சொன்னாதான் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். அது நாமளாக பார்த்து ஏற்பாடு பண்ணுற காரியமே அல்ல.
அல்ல.
சாமியாக வந்து சொல்லணும். அது உண்மையா அப்படின்னு கோயிலில் வாக்கு கேட்கணும். ஆமாம் நான் வந்துட்டுன்னு சொன்னால் தான் அதுக்கு மேலே முடிவு எடுத்து பங்காளிகளை கூப்பிட்டு என்ன பண்ணலாம், வரி எவ்வளோ வைக்கலாம், என்ன பண்ணலாம்னு கூப்பிட்டு தான் பேசுகிறோம். சில பேர் வர்றதில்ல, வந்தவங்களுக்கு தெரியும், கூப்பிட்டா வர்றதில்ல, வராதவங்க இப்படி ஏதோ சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுதான் அந்த பதில் சொல்லிவிட்டு சாமி பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் வந்து கிழக்கு நல்லூர்கார், நம்மெல்லாம் வந்து பட்டலூர் நல்லூர்னு தான் காணியில் வரும். பட்டலூர் அஹ், அந்தியூர் பக்கம் ஒன்று இருக்குது, நல்லூர்னு கிழக்கு ஒன்று இருக்குது. ஆனால் எங்கேருந்து வந்தவங்கன்னு தெரியல.
தெரியல.
ஒரு புருஷன் பொண்டாட்டி அண்ணன் தம்பிங்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த ஆத்தோரமே, அன்றைக்கி பஸ் இல்லைல்ல, ஆத்தோரமே நடந்து வந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நாக சர்ப்பம் மட்டும் வெள்ளியில், அது வந்து குலதெய்வமாக எல்லாமா, அதை எடுத்து வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. கூடையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்த பிறகு கூடை கனமாக இருந்திருக்குது. என்னடா கூடை கனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடை இறக்கி வச்சு பார்த்துருக்குறாங்க. மூணு கல் விழு இருந்திருக்கு. அது என்ன உனக்கு பைத்தியமாக கல் எடுத்து வச்சுக்கிட்டு வர அப்படின்னு பொண்டாட்டி பேசியிருக்கிறான். கல் எடுத்து எரிஞ்சு விட்டு ரெண்டு பேரும் போக போகலான்னு வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கு- குறிப்பிட்ட தூரம் வந்த பின்னாடி மறுபடியும் கனமாக இருக்குது. அப்போ இறக்கி பார்த்துருக்கா, மறுபடியும் அந்த மூணு கல்லுமே அந்த கூடையில் இருந்திருக்கு.
திரும்ப இருந்திருக்கு.
ம் எடுத்து வச்சுக்கல்.
எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்தாலும் யோசனை பண்ணுவாங்க இல்லையா, யோசனை பண்ணி இது என்ன இப்படி இருக்குது வா போகலாம் அப்படின்ட்டு ஒரு புளியா மரத்தடியில் போய் ரெண்டு பேரும் படுத்துருக்குறாங்க. நல்லா தூங்கி போயிட்டாங்க.
இந்த அவங்க பொண்டாட்டி
பொண்டாட்டி புருஷனும் அஹ் குழந்தைங்க இல்லாத சமயத்தில் வந்தவங்க.
ம்
அப்போ கனவுல வந்து ஏன்டா நான் உன் கூட வர்றேன், நீ என்னை எடுத்து எறிஞ்சிட்டு வர கனவுல என்ன
ம்
அப்படின்னு சொல்லி கனவு.
சொல்லிச்சா, நான் முன்னாடி ஆவரம் கொத்து ஒடிச்சு போட்டு போகிறேன், நீ கொண்டு போய் அங்கே அந்த சிலை நெடு, அதுதான்டா உனக்கு ஊர் அப்படின்னு கனவுல சொல்லிட்டு ஒரு அம்மா சொல்லிட்டு போயிடுது.
அப்புறம்
இவங்க வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ தான் சேத்துக்குழி கீழே ஆத்தோரம் ஆத்தோரம் தானே வராங்க. அப்போ தண்ணி டைம் இல்லை, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே வர இடத்துல ஆவராம்பூ கடந்துருக்கு ரோட்டோரமே தடத்தோரம். அங்கே ஒரு சிலையை நட்டுருக்குறாங்க.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கிறாங்க, அங்கே ஒரு சிலை நட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கிறாங்க, அங்கே ஒரு சிலை. அந்த அதே மாதிரி மூணு இடத்துலையும் மூணு சிலை நடுறாங்க. நட்டுவிட்டு அந்த ஊரில் அன்னைக்கு தங்குறாங்க. சரியா? அந்த ஊரில் யார் இருந்திருக்கிறாங்க? வேடரும் சேடரும் தான் இருந்திருக்காங்க. நம்ம ஆளுங்க யாரும் கிடையாது. மாடு கீடு மேய்ச்சிக்கிட்டே பொழப்பு பண்ணிருக்கிறாங்க கொஞ்ச காலம். அப்படி பொழப்பு பண்ணும்போது அஞ்சு பிள்ளைங்க, மூணு பொட்டை பிள்ளைங்க, ரெண்டு பசங்க பிறக்கிறாங்க. இவங்களும் பண்ணையத்தில் வச்சுக்கிட்டு அங்கே அங்கே ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்க வந்து இவங்க கொஞ்சம் வளரும் போது அவங்க ஏதாவது பில்லி சூனியம் பண்ணான்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணி இவங்களை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிருக்கிறாங்க. அப்போ இந்த எல்லம்மன் வந்து கனவுல சொல்லிச்சான், ஏண்டா அவங்க இந்த மாரியம்மா வந்து வேடர் வச்ச மாதிரி நம்மளது கிடையாது. ஆ வேடர் நோய் போடுறாங்கல்ல, அவங்களோட என்னை கொண்டு போய் சேர்த்து நியாயம் பேசி நான் அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு கனவுல சொல்ல. அப்புறம் என் வேடரை கேட்கும்போது அவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி ரெண்டு நாள் நியாயம் பேசியிருக்கிறாங்க நோம்பியில். அதனால தான் நம்ம சாமி செவ்வாய்க்கிழமை காலையில் தான் அங்கே கோயிலுக்கு வரும். நியாயம் பேசி செவ்வாய்க்கிழமை காலையில் தான் அவங்க ஒத்து இருக்கிறாங்க. சரி கொண்டுக்கிட்டு தான் வைங்கடா, நீ என்ன பண்ணி போடுவீங்க அப்படின்னு சொல்ல கொண்டாந்து வச்சு சில காலம் பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வேடர் சேடருக்கெல்லாம் பூரா கலாட்டு வந்து நோய் வந்து எல்லாம் இறந்தே போயிட்டு தான் எல்லாம் விட்டடிச்சுட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போன போது மூணு அஞ்சு வருஷம் கழித்து சாமி நான் சொன்னதை நிறைவேற்றி விட்டேன், நீ ஏன்டா எனக்கு எதுவும் பண்ணலைன்னு சொல்லி கேட்க, மறுபடியும் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க மூணு பொட்டை பிள்ளைங்க இருக்கு இல்லையா, மூணு பொட்டை பிள்ளைங்களையும் ஒரு பொட்டை பிள்ளையும் முதல்ல கோயந்தபாடியார் கொடுத்துட்றாங்க, ரெண்டாவது பொட்டை பிள்ளைய பட்டக்காரம்டார் கொடுத்துட்றாங்க, மூணாவது பொட்டை பிள்ளைய நம்ம ஊரில் ஒரு கவுண்டம். இவங்களும் எங்கேயா இருந்து வந்து ஒரு ஆள் வந்து இவங்களோட சேர்ந்து இருந்து பாலக்கட்டப்பட்டிக்காரவங்க இவங்களோட சேர்ந்து இருந்து இவங்களுக்கு சின்ன பொண்ணு கொடுத்துட்டு இந்த மாமச்சன்லாம் கூப்பிட்டு இப்படி ஆகி போச்சு, அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க, இப்போ நோம்பி போடணும் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேலமங்கலம் பட்டக்காரம்ட்டார், கோயந்தபாடி கீழே ஆற்றுல கோயந்தபாடிக்காரு, சேத்துக்குழி இங்கே, இந்த மூணு ஊருக்காரும் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த சாமி அங்கேருந்து வந்துச்சுல மாங்கோட்டமாக பெருமாள், இது அந்த பொட்டை பிள்ளைக்கு பெரிய பொட்டை பிள்ளைக்கு சீரு நீ வச்சுக்காமா சாமி இல்லை உனக்கு, இது நீ வச்சு பண்ணிக்கா. இந்த பட்டக்காரத்தனம் பட்டக்கார வேடம்னு இருந்தாலும் அந்த வேடம் அதை விட்டுட்டு ஓடி போயிட்டான்ல, இந்த பட்டக்காரத்தனத்தை நடுப்பிள்ளைக்கு நீ வச்சுக்கா அப்படின்னு கொடுத்துட்டு மூணாவது பிள்ளைக்கு வந்து கவுண்டிக்கு தரலாம், நம்ம ஊர் கவுண்டன் கவுண்டனுக்கு கொடுத்து நான் சொல்கிறத நீ கேட்கணும், எங்களுக்கு முதல் நீர் உனக்கு ரெண்டாவது நீர்னு சொல்லி உள்ளூர் கவுண்டங்களுக்கு கொடுத்து வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்ட பிறகு தான் நோம்பி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அப்புறம் நம்ம எசமான கவுண்டன் கவுண்டன் வச்சு நோம்பி போட்டு விழா பண்ணி தான் மாரியம்மன் நோம்பி சிறப்பாக நடந்தது. இதுதான் நம்ம சாமி வந்த வரலாறு. அதனால் நம்ம சாமி வந்து ஒரு வருஷம் ஏதாவது குறுக்கு முறுக்க சாமியில் சிக்கல் பண்ணிவிட்டான்னா நம்ம மறு வருஷம் அவங்க வந்து சரியாக இருக்கு. எல்லாம் தூரம் தூரமாக தான் பொங்கல் வைக்கணும், நீ தானே வந்திருப்ப, ஒட்டா பொங்கல் சேரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக மூணு மணிக்கு எங்கேயுமே மழை இல்லாத நம்ம ஊருக்கு மட்டும் மழை பெஞ்சது. அப்போ எல்லாம் ஒன்றா இந்த பதியில் தான் பூந்து ஒன்றா சேர்ந்தோம். ஒருத்தர் கூட கொரோனா வர கிடையாது. நம்ம சாமியினுடைய மகிமை அவ்வளோ சிறப்பான தெய்வம் இது. நாங்கள் அது பண்ணுறோம்.
வருஷம் வருஷம் நோம்பி போடுறோம், தேவை வந்தால் தேவம் பண்ணுறோம். சேத்துக்குழியில் எல்லாம் வரி தான், வரி வச்சு தான் பண்ணுறோம். அதோட பண்டு இருக்குது. சிறப்பாக கோயில் கீழ எல்லாமே கட்டி முடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. எங்கள் சாமியினுடைய வரலாறு.